103.6, 103.4 Sooriyan FM. நாடு முழுவதும் உடன் செய்தி, உண்மை தகவல், நடுநிலை தவறாமல் Sooriyan FM செய்திகள்.
Sooriyan செய்திகள்.
Sooriyan FM செய்திகள்.
வாசிப்போர் மனோபிரியா வாமதேவன்.
சுல்தான் அசார்டீன், செய்தி ஆசிரியர் சலோமி நாகேந்திரன்.
முதலில் தலைப்புச் செய்திகள்.
Sooriyan FM தலைப்புச் செய்திகள்.
அவசர நிலை ஏற்பட்டால் மாணவர்களுக்கு உதவுவதற்காக ஆசிரியர்களுக்கான வழிகாட்டுதல்கள் வெளியிடப்பட்டுள்ளன. பெருந்தோட்ட தொழிலாளர்களின் வேதனத்தை அதிகரிப்பது தொடர்பான ஒப்பந்தம் இன்று கைச்சாத்திடப்படவுள்ளது. 2024ஆம் ஆண்டு கையூட்டல் புலனாய்வு குறியீட்டில் இலங்கை 121வது இடத்தில் உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஈழத்தமிழ் ஏதிலிகளுக்கு இந்திய குடியுரிமை வழங்கப்பட வேண்டும் என வலியுறுத்தப்பட்டுள்ளது. ஸ்பெயினில் ஆவணங்கள் இன்றி சட்டவிரோதமாக குடியேறிய 5 லட்சம் ஏதிலிகளுக்கு குடியுரிமை வழங்கப்படவுள்ளது.
உள்நாட்டுச் செய்திகள்.
பெருந்தோட்ட தொழிலாளர்களின் வேதனத்தை அதிகரிப்பது தொடர்பான ஒப்பந்தங்களில் கையெழுத்திடும் நடவடிக்கை இன்று இடம்பெறவுள்ளது. பெருந்தோட்ட மற்றும் சமூக உட்கட்டமைப்பு அமைச்சில் இந்த நிகழ்வு இடம்பெறவுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. அதற்கமைய பிராந்திய பெருந்தோட்ட நிறுவனங்களுடன் இந்த ஒப்பந்தங்கள் மேற்கொள்ளப்படவுள்ளன. முன்னதாக 2026ஆம் ஆண்டிற்கான பாதீட்டை சமர்ப்பிக்கும் போது ஜனாதிபதியினால் பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கான வேதனத்தை 1750 ரூபாய் வரை அதிகரிப்பதற்கு முன்மொழியப்பட்டது. இதன்படி அடிப்படை வேதனத்தை 1350 ரூபாவிலிருந்து 1550 ரூபாவாக 200 ரூபாய் அதிகரிப்பதற்கும் வருகைக்கான கொடுப்பனவாக 200 ரூபாவினை அரசாங்க நிறுவனங்களினூடாக செலுத்துவதற்கும் இணக்கம் காணப்பட்டது. அதற்கமைய இந்த வேதன அதிகரிப்பிற்காக பாதீட்டில் 5000 மில்லியன் ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
அவசர நிலை ஏற்பட்டால் மாணவர்களுக்கு உதவுவதற்காக ஆசிரியர்களுக்கான வழிகாட்டுதல்களின் தொகுப்பை வெளியிட தேசிய சிறுவர்கள் பாதுகாப்பு அதிகார சபை நடவடிக்கை எடுத்துள்ளது. அதற்கமைய ஆசிரியர்கள் மாணவர்களுக்காக எவ்வாறான விடயங்களை முன்னெடுக்க வேண்டும், எவ்வாறான விடயங்களை செய்யக்கூடாது என இரண்டு பிரிவுகளாக இந்த வழிகாட்டல்கள் வெளியிடப்பட்டுள்ளன. அதன்படி மாணவர்கள் சீருடை, காலணிகள் மற்றும் ஏனைய பாடசாலை உபகரணங்கள் இல்லாமல் பாடசாலைக்கு வருகை தந்தால் அவர்களை வித்தியாசமாக நடத்தக்கூடாது என்றும் மாணவர்கள் கூறுவதை செவிமடுக்க வேண்டும் என்றும் வலியுறுத்தப்பட்டுள்ளது. மாணவர்கள் பாடசாலையை பாதுகாப்பாக உணரக்கூடிய இடமாக மாற்ற வேண்டும். அத்துடன் அவர்களுக்கு எதிர்காலத்திற்கான நம்பிக்கை வழங்க வேண்டும் என்றும் அந்த வழிகாட்டல்களில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. மாணவர்கள் அதிர்ச்சிகரமான சூழ்நிலைகளை மீண்டும் அனுபவிக்கக்கூடாது. பேரிடர்களை எதிர்கொண்ட மாணவர்களை பாரபட்சமான முறையில் நடத்தக்கூடாது என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆசிரியர்களின் ஓய்வறையிலோ அல்லது பாடசாலையில் உள்ள பிற இடங்களிலோ பேரிடர்களால் பாதிக்கப்பட்ட மாணவர்கள் பற்றி விவாதிக்கக்கூடாது. அதே நேரம் நிறைவேற்ற முடியாத வாக்குறுதிகளை மாணவர்களுக்கு வழங்கக்கூடாது என்றும் தேசிய சிறுவர்கள் பாதுகாப்பு அதிகார சபை வலியுறுத்தியுள்ளது.
2024ஆம் ஆண்டு கையூட்டல் புலனாய்வு குறியீட்டில் இலங்கை 121வது இடத்தில் உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதியின் செயலாளர் நந்திக சனத் குமாநாயக்க இதனை தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் கையூட்டல் மற்றும் மோசடிக்கு எதிரான பொதுமக்களின் எதிர்பார்ப்புகளை அரசு அதிகாரிகள் புரிந்து கொள்ள வேண்டும் என்று அவர் வலியுறுத்தியுள்ளார். கல்வி மற்றும் சுகாதாரம் போன்ற துறைகளின் தரவரிசையில் இலங்கை உயர் இடத்தில் இருந்தாலும் கையூட்டல் புலனாய்வு குறியீட்டில் இலங்கை பின்தங்கியே உள்ளது. இது ஏனைய துறைகளின் தரவரிசையில் பாதகமான தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடும் என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். மக்கள் எழுச்சியின் முக்கிய கோஷம் கையூட்டல் அரசியலுக்கு எதிரானதாக இருந்தாலும் அந்த குற்றச்சாட்டுகள் கையூட்டல் நிறைந்த அரசியல்வாதிகள் மீது மாத்திரமன்றி கையூட்டல் நிறைந்த அரசு அதிகாரிகள் மீதும் சுமத்தப்பட்டதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். எனவே அரசியல்வாதிகள் மாத்திரமன்றி அரசு அதிகாரிகளும் மக்களின் எழுச்சி மற்றும் மக்களின் எதிர்பார்ப்புகளை பற்றிய புரிதலை கொண்டிருக்க வேண்டும். அரச ஊழியர்கள் மக்களுக்கு சிறந்த சேவையை வழங்க கடமைப்பட்டுள்ளதால் அரச அதிகாரிகள் நேர்மையை வளர்த்துக் கொள்வதில் கவனம் செலுத்த வேண்டும் என்றும் ஜனாதிபதியின் செயலாளர் நந்திக சனத் குமாநாயக்க தெரிவித்துள்ளார். இதேவேளை இலங்கை கையூட்டல் புலனாய்வு குறியீட்டில் 121வது இடத்தில் உள்ள நிலையில் இந்தியா 93வது இடத்திலும், பாகிஸ்தான் 135வது இடத்திலும், பங்களாதேஷ் 149வது இடத்திலும் உள்ளமை குறிப்பிடத்தக்கது.
ஈழத்தமிழ் ஏதிலிகளை இந்திய மத்திய அரசு ஏற்றுக்கொண்டு அவர்களுக்கு குடியுரிமையை வழங்க வேண்டும் என வலியுறுத்தப்பட்டுள்ளது. ஈழத்தமிழர்களுக்காக உயிர் தியாகம் செய்த முத்துக்குமாரின் 17ஆம் ஆண்டு நினைவஞ்சலி நிகழ்வில் கலந்து கொண்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் திருமாவளவன் இந்த கோரிக்கையை விடுத்துள்ளார். மோடி தலைமையிலான இந்திய ஒன்றிய அரசு ஈழத்தமிழர்களை எதிரிகளாக ஏற்றுக்கொள்ளவே தயங்குகிறது. எனினும் ஏனைய நாடுகளிலிருந்து இஸ்லாமியர்களை தவிர ஏனையவர்களை ஏற்றுக்கொண்டு அவர்களுக்கு குடியுரிமை வழங்குகிறது. இந்த அடிப்படையில் இந்துக்களான ஈழத்தமிழர்களை ஒன்றிய அரசு எதிரிகளாக ஏற்க மறுப்பதாகவும் இந்த நிலைப்பாடு மாற்றப்பட வேண்டும் என்றும் திருமாவளவன் கோரிக்கை விடுத்துள்ளார்.
யாழ்ப்பாணம் பல்கலைக்கழக லட்சணையை அனுமதி இல்லாமல் பயன்படுத்துவது தண்டனைக்குரிய குற்றமாகும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் அனுமதி பெறாமல் குறித்த லட்சணையை பயன்படுத்தும் தனி நபர்கள் மற்றும் நிறுவனங்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் பல்கலைக்கழகத்தின் 40வது பொது பட்டமளிப்பு நிகழ்வு பிப்ரவரி மாதம் நடைபெறவுள்ள நிலையில் இந்த அறிவிப்பு வெளியாகியுள்ளது. பட்டதாரிகளுக்கு வழங்கப்படும் பல்கலைக்கழக லட்சினை பொறிக்கப்பட்ட கழுத்து மாலை, பட்டச் சான்றிதழ், சுருள் மற்றும் பல்கலைக்கழக லட்சினை பொறிக்கப்பட்ட பரிசு பொருட்கள் என்பன தனிநபர்கள் மற்றும் நிறுவனங்களினால் விற்பனை செய்யப்படுவதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்த நிலையில் தனிநபரோ அல்லது நிறுவனங்களோ உரிய அனுமதியின்றி லட்சணையை பயன்படுத்தினால் அவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்று பல்கலைக்கழக பதிவாளர் we. Kandeepan அறிவித்துள்ளார்.
புத்தளம் கொட்டக்கச்சிய பகுதியில் 15 வயது சிறுமியை துஷ்பிரயோகம் செய்ததாக குற்றம் சுமத்தப்பட்ட மதகுரு ஒருவருக்கு வழங்கப்பட்ட 10 ஆண்டுகால கடூழிய சிறை தண்டனையை மேன்முறையீட்டு நீதிமன்றம் உறுதி செய்துள்ளது. 2002 மற்றும் 2003ஆம் ஆண்டுகளில் தேவாலய கட்டுமான பணியின் போது குறித்த மதகுரு சிறுமியை பலமுறை துஷ்பிரயோகம் செய்ததாக குற்றம் சுமத்தப்பட்டிருந்தது. இதனையடுத்து 2025ஆம் ஆண்டு புத்தளம் மேல் நீதிமன்றம் அவருக்கு தண்டனை வழங்கியது. எனினும் அந்த தீர்ப்பை எதிர்த்து மதகுரு தாக்கல் செய்த மேன்முறையீட்டு மனுவையே நீதிமன்றம் தள்ளுபடி செய்து சிறை தண்டனையை உறுதி செய்துள்ளது.
தேங்காய் எண்ணெய் மற்றும் பாமாயில் மீதான சிறப்பு வரியை நீக்குவதற்காக அரசாங்கம் நடவடிக்கை எடுத்துள்ளதால் தேங்காய் எண்ணெயுடன் தீங்கு விளைவிக்கும் எண்ணெய்களும் சந்தைக்கு வரும் அபாயம் இருப்பதாக எச்சரிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் இது உள்ளூர் தேங்காய் எண்ணெயின் விலையை அதிகரிக்கும் அபாயத்தையும் ஏற்படுத்துவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
நுகர்வோர் உரிமைகளை பாதுகாப்பதற்கான தேசிய பிரசாரத்தின் தலைவர் ரஞ்சித் விதானகே இந்த அச்சத்தை வெளியிட்டுள்ளார். அதற்கமைய எதிர்வரும் ஏப்ரல் மாதம் 1ஆம் திகதி முதல் சந்தையில் தேங்காய் எண்ணெயின் விலை அதிகரிக்கக்கூடும் என்று அவர் சுட்டிக்காட்டினார். இதனால் பாம் ஆயில் மற்றும் பிற எண்ணெய் வகைகள் சந்தையில் அதிகமாக பயன்படுத்தப்படும் அபாயம் இருப்பதாகவும் அவர் எச்சரித்துள்ளார்.
டிட்வா சூறாவளியினால் ஏற்பட்ட வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்ட விவசாய நிலங்களுக்குரிய நட்டஈடு இதுவரை வழங்கப்படவில்லை என்று குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. இந்த நிலையில் அரசாங்கம் உடனடியாக பாதிக்கப்பட்ட விவசாய நிலங்களுக்குரிய நட்டுஈட்டினை வழங்க வேண்டும் என மட்டக்களப்பு மாவட்ட தேசிய கமக்காரர்கள் அதிகார சபையின் தலைவர் சந்திரசேகரம் சந்திரமோகன் கோரிக்கை விடுத்துள்ளார்.
எங்களுடைய மக்கள் கடந்த பெருவெள்ளம் புயல் காரணமாக மிகவும் பாதிக்கப்பட்டிருந்த போதிலும் அவர்களுக்கான நஷ்டஈடு பெரும்பாலானவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கின்றது. அந்த வகையிலே அவர்களுக்கு நாங்கள் நன்றியை தெரிவிப்பதோடு இந்த அரசாங்கத்துக்கும் அமைச்சருக்கும் எங்களுடைய விவசாயிகள் இந்த நெல்லை தகுந்த முறையிலே கொள்வனவு செய்வதற்கு ஆவண செய்ய வேண்டும் என கேட்டுக்கொள்கின்றோம். கடந்த 26ஆம் தேதியிலிருந்து நெல் கொள்வனவு நடைபெறும் என உறுதியளிக்கப்பட்டிருந்தும் எந்தவிதமான செயல்பாடுகளும் இதுவரையில் நடைபெறவில்லை. ஆகவே எங்களுடைய விவசாயிகளுக்கு நெல் நிர்ணய விலையை அறிவித்திருந்தார்கள். இருந்த போதிலும் அதற்கான எந்தவிதமான ஒரு முன்னெடுப்புகளும் இதுவரை நடைபெறவில்லை. எங்களுடைய விவசாயிகளினுடைய வயிற்றிலே அடிக்காமல் நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என கேட்டுக்கொள்கின்றேன்.
உள்நாட்டுச் செய்திகள் கேட்டீர்கள்.
வெளிநாட்டுச் செய்திகள்.
ஸ்பெயினில் ஆவணங்களின்றி சட்டவிரோதமாக குடியேறிய 5 லட்சம் மேதிலிகளுக்கு அங்கீகாரம் வழங்க அந்த நாட்டு அரசு தீர்மானித்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. ஐரோப்பாவில் உள்ள ஜெர்மனி, ஆஸ்திரியா, டென்மார்க் போன்ற நாடுகள் சட்டவிரோத குடியேற்றத்தை கட்டுப்படுத்தி வருகின்றன. இந்த நிலையில் ஸ்பெயினின் பிரதமர் பெட்ரோ சான்சஸ் தலைமையிலான அரசு அதற்காக புதிய சட்டம் ஒன்றை கொண்டுவர தீர்மானித்துள்ளது. அதன்படி ஸ்பெயினில் கடந்த டிசம்பர் 31ஆம் தேதிக்கு முன் பிரவேசித்தவர்களுக்கு மனிதாபிமான அடிப்படையில் சட்டப்பூர்வ குடியுரிமை வழங்குவதற்கு முடிவெடுக்கப்பட்டுள்ளது. இந்த செய்தி உள்ளிட்ட மேலதிக விரிவான செய்திகளுக்கு www.sooriyanfmnews.lk என்ற எமது இணையதளத்திற்கு பிரவேசியுங்கள்.
வெளிநாட்டுச் செய்திகள் கேட்டீர்கள்.
வர்த்தக வாணிப செய்திகள்.
2026 ஜனவரி மாதத்தின் முதல் 22 நாட்களில் இலங்கை சுங்கத் திணைக்களம் ஜனவரி மாதத்திற்கான வருமான இலக்கை அடைந்துள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. ஜனவரி மாதத்திற்கான வருமான இலக்காக 160.2 பில்லியன் ரூபாய் நிர்ணயிக்கப்பட்ட நிலையில் 22 நாட்களில் 175.4 பில்லியன் ரூபாய் ஈட்டப்பட்டுள்ளதாக அந்த திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. இது எதிர்பார்க்கப்பட்ட இலக்கை விட 9.5% அதிகரிப்பாகும். இதேவேளை கடந்த 2025ஆம் ஆண்டு இதே காலப்பகுதியில் 142.6 பில்லியனாக மாத்திரம் வருமானம் இருந்ததாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. 2026ஆம் ஆண்டிற்கான மொத்த வருமான இலக்கு 2206 பில்லியன் ரூபாவாக நிர்ணயிக்கப்பட்டுள்ளதாகவும் இலங்கை சுங்கம் அறிவித்துள்ளது.
வர்த்தக வாணிப செய்திகள் கேட்டீர்கள்.
சூரியனின் விளையாட்டுச் செய்திகள்.
சுற்றுலா தென்னாப்பிரிக்க அணிக்கும் மேற்கிந்திய தீவுகள் அணிக்கும் இடையிலான இரண்டாவது 20க்கு 20 கிரிக்கெட் போட்டியில் தென்னாப்பிரிக்கா அணி வெற்றி பெற்றுள்ளது. இதன் அடிப்படையில் மூன்று போட்டிகள் கொண்ட 20க்கு 20 தொடரை 2-0 என்ற கணக்கில் தென்னாப்பிரிக்கா அணி கைப்பற்றியுள்ளது. செஞ்சூரியன் மைதானத்தில் நேற்று இடம்பெற்ற இரண்டாவது போட்டியில் முதலில் துடுப்படுத்தாடிய மேற்கிந்திய தீவுகள் அணி 20 ஓவர்கள் நிறைவில் 4 விக்கெட்டுகளை இழந்து 221 ஓட்டங்களை பெற்றது. இதனை அடுத்து 222 என்ற வெற்றி இலக்கை நோக்கி துடுப்படுத்தாடிய தென்னாப்பிரிக்க அணி 17.3 ஓவர்கள் நிறைவில் 3 விக்கெட்டுகளை மாத்திரம் இழந்து 225 ஓட்டங்களை பெற்று வெற்றி பெற்றுள்ளது. இதேவேளை சுற்றுலா ஆஸ்திரேலிய அணிக்கும் பாகிஸ்தான் அணிக்கும் இடையிலான முதலாவது 20க்கு 20 போட்டியில் பாகிஸ்தான் அணி வெற்றி பெற்றுள்ளது. இந்த போட்டியில் முதலில் துடுப்படுத்தாடிய பாகிஸ்தான் அணி 20 ஓவர்கள் நிறைவில் 8 விக்கெட்டுகளை இழந்து 168 ஓட்டங்களை பெற்றது. இதனையடுத்து 169 என்ற வெற்றி இலக்கை நோக்கி களமிறங்கிய ஆஸ்திரேலிய அணி 20 ஓவர்கள் நிறைவில் 8 விக்கெட்டுகளை இழந்து 146 ஓட்டங்களை மாத்திரம் பெற்று 22 ஓட்டங்களால் தோல்வியடைந்துள்ளது. இதன் அடிப்படையில் மூன்று போட்டிகள் கொண்ட 20க்கு 20 தொடரில் பாகிஸ்தான் 1-0 என்ற கணக்கில் முன்னிலையில் உள்ளது. இந்த செய்தி உள்ளிட்ட மேலதிக விரிவான செய்திகளுக்கு www.sooriyanfmnews.lk என்ற எமது இணையதளத்திற்கு பிரவேசியுங்கள்.
விளையாட்டுச் செய்திகள் கேட்டீர்கள்.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
அவசர நிலை ஏற்பட்டால் மாணவர்களுக்கு உதவுவதற்காக ஆசிரியர்களுக்கான வழிகாட்டுதல்கள் வெளியிடப்பட்டுள்ளன. பெருந்தோட்ட தொழிலாளர்களின் வேதனத்தை அதிகரிப்பது தொடர்பான ஒப்பந்தம் இன்று கைச்சாத்திடப்படவுள்ளது. 2024ஆம் ஆண்டு கையூட்டல் புலனாய்வு குறியீட்டில் இலங்கை 121வது இடத்தில் உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஈழத்தமிழ் ஏதிலிகளுக்கு இந்திய குடியுரிமை வழங்கப்பட வேண்டும் என வலியுறுத்தப்பட்டுள்ளது. ஸ்பெயினில் ஆவணங்களின்றி சட்டவிரோதமாக குடியேறிய 5 லட்சம் ஏதிலிகளுக்கு குடியுரிமை வழங்கப்படவுள்ளது.
இத்துடன் சூரியனின் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. எமது அடுத்த பிரதான செய்திகளை மதியம் 12:30க்கு நீங்கள் கேட்கலாம்.